எல்லோருக்கும் வணக்கம். முதல் முறையாக ரயில் செய்திகள், குறிப்பாக பட்டுக்கோட்டை மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. திருப்பதியிலிருந்து பட்டுக்கோட்டை வருவதற்கும் பட்டுக்கோட்டையிலிருந்து நேரடியாக திருப்பதி திருமலை வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்வதற்கும் இந்த மாதம் வாராந்திர சிறப்பு ரயில் வருகிறது. அதனை மகிழ்ச்சியோடு உங்கள் அனைவருக்கும் தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் பட்டுக்கோட்டை ரயில் நிலையம் வருமானம் உயரும். அதே போன்று பட்டுக்கோட்டை மற்றும் பட்டுக்கோட்டை சுற்றியுள்ள மக்கள், குறிப்பாக திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி வழியாக செல்லும் அனைத்து பயணிகள் மிகுந்த பயன்பெறுவார்கள். ஆக இதனை அறிவித்த தெற்கு ரயில்வே பொது மேலாளருக்கும் டிஆர்எம் திருச்சி அவர்களுக்கும் எங்களது மன மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய வழித்தடத்தில் இயங்கும் செகந்திராபாத் ராமேஸ்வரம் வண்டி எண் zero seven six nine five zero seven six nine six Sarlapalli Rameswaram வாராந்திர சிறப்பு ரயில் பதினொன்னாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த மாதம் ஜூன் மாதத்தில் ஹைதராபாத்திலிருந்து கிளம்புகிறது. காலை ஏழு மணிக்கு பன்னிரெண்டாம் தேதி திருப்பதியிலிருந்து கிளம்பி அன்று மாலையே சாயங்காலம் ஆறு முப்பது மணிக்கு பட்டுக்கோட்டை வந்தடைகிறது. ஆக திருப்பதியிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள், பட்டுக்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்கள் இந்த ரயிலை பயன்படுத்தவும். குறிப்பாக பதினொன்றாம் தேதி கிளம்பக்கூடிய இந்த விரைவு சிறப்பு ரயில் பனிரெண்டாம் தேதி காலை ஏழு மணிக்கு திருப்பதியிலிருந்து கிளம்பும். அன்று மாலையே நாம் பட்டுக்கோட்டை ஆறு முப்பது மணி அளவில் வந்து சேர்ந்து விடலாம். அதே போன்று பதிமூணாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி ஆகிய மூன்று நாட்கள் பட்டுக்கோட்டையிலிருந்து நேரடியாக திருப்பதிக்கு இந்த சிறப்பு ரயில் செல்கிறது. பட்டுக்கோட்டையிலிருந்து மதியம் ஒரு மணி ஒன்னு பத்து மணிக்கு கிளம்பும் இந்த சிறப்பு ரயில் அடுத்த நாள் காலை விடியற்காலை இரண்டரை மணிக்கு திருப்பதி சென்றடையும். ஆக நமது பகுதி மக்கள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்தி நிரந்தர ரயிலாக அனைவரும் முயற்சிக்க வேண்டும் என இந்த காணொலி மூலம் உங்கள் அனைவரும் கேட்டு விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். உங்கள் Pattukkottai R Ramesh G S T practitioner, ரயில் பயணி. மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். இதனுடைய முழு விவரங்கள் எனது போஸ்டில் பதிவு செய்துள்ளேன், அவற்றை பார்க்கவும். இதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.